இந்த வீடியோ யாருக்காகனா, நான் திரும்ப திரும்ப படிக்கிறேன், திரும்ப திரும்ப எழுதி பார்க்குறேன், ஆனால் எக்ஸாம்னு வரப்போது எல்லாத்தையும் மறந்துடுறேன். இதோ இந்த வீடியோ உங்களுக்காக தான். மெமரி ட்ரிக்ஸ் இல்லை, நீங்கள் ஈஸியாக படிக்கிறதுக்கான டெக்னிக்கையும் சுலபமாக எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான டெக்னிக்கையும் நான் எதுக்காக மெமரி ட்ரிக்ஸ் கற்றுக்கணும்? இதை கற்றுக்கிறதுனால எனக்கு என்ன லாபம்? இது கற்றுக்கிற மூலியமாக எனக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நிறையவே வித்தியாசம் இருக்குது. இந்த மெமரி ட்ரிக்ஸ் கற்றுக்கிறது மூலியமாக நீங்கள் எதையும் சுலபமாக கற்றுக்கலாம், சீக்கிரமாக கற்றுக்கலாம், அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கற்றுக்கலாம். இந்த மெமரி ட்ரிக்ஸ் தெரியறதுக்கு முன்னாடி என்னோடய பாட புத்தகத்தை முழுமையாக படிக்க எனக்கு 64 மணி நேரம் ஆச்சு. ஆனால் எனக்கு கிடைச்சதோ சுமாரான மார்க் தான். ஆனால் இந்த மெமரி ட்ரிக்ஸ் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் என்னோடய 64 மணி நேரம் உழைப்பு 26 மணி நேரம் உழைப்பாக மாறிச்சு. அதே நேரம் எனக்கு நல்ல மதிப்பெண்ணும் கிடச்சிது. இது உங்களுக்கு எப்போ தெரிய வரும்னா, நீங்கள் இந்த மெமரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். முதல்ல நீங்கள் இந்த மெமரி ட்ரிக்ஸை கற்றுக்கோங்க, அதை யூஸ் பண்ணுங்கள், அப்புறமா வித்தியாசத்தை நீங்களே பார்ப்பீங்க. வாங்க இப்போ மெமரி ட்ரிக்ஸ்குள்ளே போகலாம். இந்த மெமரி ட்ரிக்ஸ் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்திலிருந்து ஒவ்வொரு விஷயமும் எப்படி நம்ம மூளைக்கு போய் சேருது, அது எப்படி அங்கே ஸ்டோர் ஆகுது, இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா இந்த மெமரி ட்ரிக்ஸ் கற்றுக்கிறது ரொம்ப ஈஸியாகிடும். இந்த உலகத்துலேருந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம மூளைக்கு போய் சேர்றதுக்காக நம்மளுக்கு ears, tongue, nose, eyes, skin இது மூலியமாக தான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம மூளைக்கு போய் சேருது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் இந்த காதுகள், நாக்கு, மூக்கு, கண்கள், தோல் இது மூலியமாக தான் உங்கள் மூளையில் போய் சேர்ந்துருக்கும். இனிமேட் சேர போகிறதும் அப்படி தான். நீங்கள் ஒரு புதுசாக பிறந்த குழந்தையா நினச்சிக்கோங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தான் முதல் லாங்குவேஜ் உங்கள் மைண்டில் போய் சேரப்போகுதுன்னு நினச்சிக்கோங்க. அப்படி இருக்கப்போது உங்களுக்கு மூளையில் ஒரு பாக்ஸ் கிரியேட் ஆகும், இங்கிலீஷ் அப்படிங்கிற பாக்ஸ். அந்த பாக்ஸில் நீங்கள் எதெல்லாம் இங்கிலீஷ் சம்மந்தப்பட்டதாக படிக்கிறீங்களோ அது எல்லாமே அந்த இங்கிலீஷ் பாக்ஸ் கூட லிங்க் ஆகிடும். அதாவது ஒரு கனெக்ஷனாக ஃபார்ம் ஆகும். அது ஒக்காபுலரியாக இருந்தாலும் சரி, கிராமராக இருந்தாலும் சரி, இல்லை இங்கிலீஷ் வேர்ட்ஸாக இருந்தாலும் சரி.
முதல்ல நீங்கள் எதை கற்றுக்கிறதா இருந்தாலும் அது ஒரு புது பாக்ஸை ஃபார்ம் பண்ணி வச்சுக்கும். அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சப்ஜெக்ட் அதுக்கப்புறம் நீங்கள் கற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த பாக்ஸ் கூட அது லிங்க் ஃபார்ம் பண்ணி அதுவும் ஒரு புது பாக்ஸாக காமிக்கும். அதை நீங்கள் இங்கே வீடியோவில் பார்க்கலாம். ஒகேபுலரின்னு ஒரு தனி பாக்ஸ் இருக்குது, இங்கிலீஷ்னு ஒரு தனி பாக்ஸ் இருக்குது. அந்த இங்கிலீஷ்னு பாக்ஸ் கூட அதுதான் உங்களோட பழைய விஷயங்கள், இங்கிலீஷ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அந்த இங்கிலீஷ் பாக்ஸ்குள்ளே தான் இருக்கும். அது ஒகேபுலரி நீங்கள் கற்றுக்க கற்றுக்க அதுவும் இங்கிலீஷும் லிங்க் ஃபார்ம் ஆகும். கிராமர் கற்றுக்க கற்றுக்க கிராமரும் இங்கிலீஷும் லிங்க் ஃபார்ம் ஆகும். அதே நேரத்தில் ஒகேபுலரியும் கிராமரும் லிங்க் ஃபார்ம் ஆகி உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜை ஸ்ட்ராங் பண்ணுறதே இந்த மூணு பாக்ஸஸ் தான். ஸோ இது பாக்ஸஸ்ன்னு நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். ஆனால் கிராமருக்குள்ளே அதோட ரூல்ஸ் அதெல்லாம் தனித்தனி பாக்ஸஸாக ஃபார்ம் ஆகும், அது தனித்தனி லிங்க்ஸாக ஃபார்ம் ஆகும். அந்த லிங்க்குன்னு சொல்கிறேனே, அந்த லிங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மூளைக்குள்ளே நர்வஸ் செல்ஸ்னு இருக்கும், நர்வ் செல்ஸ்னு. அந்த செல்ஸ் வந்து இந்த லிங்க் ஃபார்ம் பண்ணும். இந்த லிங்க் ஃபார்ம் பண்ணுறது மூலியமாக தான் ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களால் ரீகாலும் பண்ண முடியும், படிக்க முடியும். இப்போ நீங்கள் தமிழ் லாங்குவேஜை கற்றுக்கிறீங்க அப்படின்னு வச்சுப்போம். அப்போ இந்த தமிழ் லாங்குவேஜை கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு முக்கியமான தேவையாக இருக்கக்கூடியது வந்து ஒகேபுலரி. ஒகேபுலரி அது மட்டும் இல்லாமல் கிராமர். இப்போ நீங்கள் தமிழ் லாங்குவேஜை கற்றுக்கணுன்னா நீங்கள் அதோட எழுத்துக்கள் முதல்ல கற்றுக்கிறீங்க, அது தமிழ் பாக்ஸ்குள்ளே இருக்குது. ஸோ அந்த எழுத்துக்கள் மூலியமாக ஒகேபுலரி கற்றுக்கிறீங்க, அதே நேரத்தில் கிராமரும் கற்றுக்கிறீங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ஒகேபுலரியும் இந்த தமிழும் ஒரு லிங்க் ஃபார்ம் பண்ணுது. இப்போ நம்ம இந்த மெமரி ட்ரிக்ஸில் என்ன கற்றுக்க போகிறோன்னா, இந்த நர்வ் லிங்கை எப்படி நம்ம ஸ்ட்ராங் பண்ணலாம். இதை நம்ம எப்படி ஸ்ட்ராங் பண்ண முடியும்னா, நம்மளோட சென்சஸ், அதாவது காதுகள், இது வந்து நீங்கள் உபயோகிக்கிற மூலியமாக காதுகள், கண்கள், இது மூலியமாக வர சென்சஸை நீங்கள் உபயோகிக்கிற மூலியமாக உங்களால் இந்த பாக்ஸஸில் ஃபார்ம் ஆகிற லிங்க்ஸை ஸ்ட்ராங் பண்ண முடியும். இது இப்போது பிறந்த புது டெக்னிக் கிடையாது, நம்மளோட பாரம்பரியமான நம்ம பழங்கால முறையில் ஆன ஒரு டெக்னிக் தான் இது. இது ஏன்ஷியன்ட் இந்தியன்ஸ், பிற்காலத்து மனிதர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இது நம்ம சப்ஜெக்ட்காக யூஸ் பண்ண போகிறோம். அந்த காலத்தில் இதை வந்து ஆஸ்ட்ரோனாமிக்கல் டேட்டா, வானத்தில் வந்து நேரங்களையும் கேலண்டரில் டேட்ஸையும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம இதை இதுக்காக மெமரி ட்ரிக்ஸ் பாடம் கற்றுக்கிறதுக்காக என்னோட அடுத்த வீடியோவில் முதல் ட்ரிக்கான லிங்க், என்னோட அடுத்த வீடியோவில் மெமரி ட்ரிக்ஸ்க்கான முதல் பாடமான லிங்க் மெத்தடை பார்க்கலாம். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு நிறைய வீடியோ காத்துக்கிட்டு.